Sidhakkriya YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்குறோம், குங்குமம் கொடுக்குறோம், தாம்பூலம் கொடுக்குறோம். அப்போது எந்த திசையை நோக்கி நம்ம அதை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக வடக்கு தெற்காக நின்று நம்ம தாம்பூலம் கொடுக்கக்கூடாது. வாங்குறவங்களோ கொடுக்குறவங்களோ வடக்கோ தெற்குலேயோ நிற்கக்கூடாது. கிழக்கு மேற்காக தான் நிற்கணும். அது யார் வேணாலும் கிழக்கு பக்கம் இருக்கலாம், யார் வேணாலும் மேற்கு பக்கம் இருக்கலாம். கொடுக்குறவங்க ஒரு திக்கு, வாங்குறவங்க இன்னொரு திக்கு இருக்கலாம். கிழக்கு மேற்கில் எதுவாக இருந்தாலும் ஓகே. ஆனால் வடக்கு தெற்கு கண்டிப்பாக தாம்பூலம் கொடுக்கக்கூடாது. வாங்கிக்கிறவங்களாக இருந்தாலும் ஒரு தடவை கேட்டுருங்க, எதுமா கிழக்கு மேற்கு அப்படின்னு கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கிழக்கு மேற்காக நின்று தாம்பூலம் கொடுங்க, வாங்கிக்குங்க. வடக்கு தெற்காக நின்று தாம்பூலம் கொடுத்து கண்டிப்பாக வாங்கிக்காதீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.